Bangladesh இடைக்கால அரசாங்கம் கடந்த மாதம் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தக் கோரி இந்தியாவிற்கு அதிகாரப்பூர்வ கடிதம் அனுப்பியிருந்தது. Bangladesh த்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சிக்கு எதிரான வன்முறை போராட்டங்கள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அவர் தனது பதவியை இழந்து சென்ற 2024 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியன்று இந்தியா வந்து தஞ்சமடைந்தார். அவர் வந்ததிலிருந்து இன்று வரை இந்தியாவில் தங்கியுள்ளார். Bangladesh இடைக்கால அரசு பலமுறை அவரை நாடு கடத்தக் கோரியதால் அவர் இந்தியாவில் தங்கியிருப்பது இரு நாடுகளுக்கும் இடையே இராஜதந்திர பதட்டங்களை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு Bangladesh ஏற்கனவே 3 முறை இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்தது. முன்னதாக சென்ற 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 20 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் அவரை நாடு கடத்த வலியுறுத்தி வெளியுறவு அமைச்சகத்துக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டன. சென்ற 2024 அக்டோபர் மாதம் வெளியான செய்திகள் படி இந்திய அரசால் அவருக்காக செய்யப்பட்ட ஏற்பாட்டின் கீழ் Sheikh Hasina புதுதில்லியில் உள்ள லூடியன்ஸ் பங்களா பகுதியில் ஒரு பாதுகாப்பான வீட்டில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. 78 வயதான முன்னாள் பிரதமருக்கு அமைச்சர்கள், மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்படும் ஒரு பங்களா ஒதுக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி கூறியது. சென்ற ஆண்டு நாடு தழுவிய மாணவர் எழுச்சியை ஒடுக்கியதில் ஆயிரக்கணக்கானோர் அங்கு இறந்தனர். இந்த சம்பவங்களில் ஷேக் ஹசீனாவுக்கு பங்கு இருப்பதாக கூறி Bangladesh த்தின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் சென்ற 2025 நவம்பர் 17ஆம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதித்தது. இந்நிலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட அவரை தங்களிடம் ஒப்படைக்குமாறு Bangladesh அரசு இந்தியாவை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. Bangladesh த்தில் இது தொடர்பாக இந்தியாவுக்கு எதிரான கூச்சல்கள் பெருகி வருகிறது. எனவே இன்னும் எத்தனை காலம்தான் அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என்ற விவாதம் எழுந்துள்ளது. இது குறித்து நமது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சென்ற டிசம்பர் 6ஆம் தேதி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் தனது கருத்தை கூறினார். அப்போது Sheikh Hasina இந்தியாவில் தங்கியிருப்பது அவரது தனிப்பட்ட முடிவு ஆகும். அவர் தனது நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்ததற்கு காரணம் அப்போதிருந்த சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டது என கூறினார். அவர் எவ்வளவு காலம் தங்க முடியும் என்ற கேள்விக்கு அது ஒரு வேறுபட்ட கேள்வி என்றும் அது பற்றி அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் பதிலளித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் அவர் எவ்வளவு காலம் இந்தியாவில் தங்கலாம் என்பதற்கு எந்த திட்டவட்டமான கால எல்லையும் இல்லை. மேலும் இது அவருடைய சொந்த முடிவையும் இந்திய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் பொறுத்தது என்றும் கூறுகிறார்கள்.
மேலும் ஷேக் ஹசீனாவை ஒப்பந்தப்படி இந்தியா நாடு கடத்தாது என்றும் கூறுகின்றனர். காரணம் என்னவென்றால் அவர் இந்தியாவில் ஒரு குற்றவாளியாகவோ அல்லது தேடப்படும் நபராகவோ இல்லை. எனவே அவரை நாடு கடத்த வேண்டிய தேவை இந்திய அரசாங்கத்திற்கு இல்லை. மேலும் Bangladesh த்தில் நடப்பது அந்த நாட்டின் உள்நாட்டு விவகாரமாக கருதப்படுகிறது. இந்தியா இதில் தலையிடாது. என்றாலும் ஷேக் ஹசீனாவின் தற்போதைய இந்திய வாசம் சட்ட சிக்கல்களை விட இராஜதந்திரம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பானதாகும். ஹசீனாவுக்கு அடைக்கலம் அளிப்பது இந்தியாவை பொறுத்தவரை மனிதாபிமான அடிப்படையிலான மற்றும் இராஜதந்திர நட்புச் செயலாகும். இது தொடர்பான ஒரு ஒப்பந்தம் உள்ளதாக கூறப்படும் நிலையில் கொந்தளிப்பான சூழ்நிலைகள் அடங்கும் வரை அல்லது புதிய அரசியல் சூழல்கள் ஏற்படும் வரை அல்லது அவர் விரும்பும் வரை அவரை இந்திய அரசு எந்த நிர்பந்தத்துக்கும் உட்பட்டு வெளியே அனுப்பிவிடாது என்றும் வல்லுநர்கள் கருத்து கூறுவது குறிப்பிடத்தக்கது.